நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம். சார் நல்லா இருக்கீங்களா சார்?
சார் வணக்கம். நன்றாக இருக்கிறேன்.
சார், இந்த ஆண்டு பிறந்ததுலேருந்து இதுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த வார்த்தை வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப பெரிய பேசுபொருளான வார்த்தை. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு. தை பிறக்க போகுது.
யா யாருக்கு வழி பிறக்கும்
எல்லாரும் எல்லா அரசியல்வாதிகளும் நீதிபதிகள் கூட அந்த வார்த்தையை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
சொல்கிறாங்க. ஆமாம்,
தை பிறக்க போகுது, யாருக்கு வழி வழி பிறக்க போகுதுன்ற ஒரு கேள்வி இருக்குது.
தை பிறந்தா வழி பிறக்கும். ஆ
பாமக என்டிஏவில் இணைஞ்சிருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
அலைன்சஸ் ஃப்ரேம் அப் ஆக ஃபார்ம் அப் ஆக ஆரம்பிச்சிருக்குன்னுவாங்க. குறிப்பாக என்டிஏ, ஏன்னா திமுக கூட்டணி வலுவாக தான் இருக்குது. சில சின்ன சின்ன சச்சரவுகள் இருந்தாலும் அதில் ஒன்றும் பாதிப்பு வராதுன்னு நான் நம்புகிறேன்.
ம்
அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்துருக்குது. ராமதாஸ் பெரியவர் அதை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு, சட்டவிரோதம்னு சொல்கிறாரு, இல்லீகல் அப்படின்ட்டாரு.
இல்லீகல்னு சொல்கிறாரு.
மற்ற கட்சிகளும் உள்ளே வருன்றாங்க. இப்போ இப்போ டிடிவியும் வர வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஆனால் ஓபிஎஸ் மட்டும் இல்லை அப்படின்றாங்க. இன்றைக்கி கூட எடப்பாடி பேசும்போது டிடிவி வர வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன்.
ம் ம்
சிறிய கட்சிகள்னு சொல்லக்கூடிய மற்ற கட்சிகளும் அங்கே தான் போவாங்க, என்டிஏக்கு தான் போவாங்க. ஏன்னா திமுக வந்து ஹவுஸ்ஃபுல் ஃபுல் போர்டில் தொங்குது, அங்கே கூட்டணிக்கு இடமே இல்லை.
ம்
தேமுதிக என்ன பண்ண போகிறாங்கன்றதான். இப்போ தேமுதிக ரெண்டு பேரோடையும் பேசுகிறாங்க, திமுகவோடையும் பேசினிருக்காங்க, பிஜேபியோடையும் பேசினிருக்காங்க. ஓபிஎஸ் அவர் கதை என்னன்னு தான் புரியல. அவருக்கு ஆப்ஷனே இருக்க மாதிரி தெரில. ஏன்னா டிடிவியை என்டிஏ உள்ள இழுத்துக்கிட்டாங்கன்னா ஓபிஎஸ் என்ன பண்ணுவார்? திமுக போகிறத தவிர வேறு வழி கிடையாது. இல்லை விஜய்க்கு போகணும். ஸோ ஓபிஎஸ் அடுத்த கட்டத்தில் அவர் என்ன செய்வார்ன்றது நமக்கு தெரியல. இந்த மாத இறுதிக்குள்ளே அலையன்ஸ் ஃபார்முலே I think பொங்கலுக்கிட்டே வாரம் அலையன்ஸ் ஃபார்முலேட் ஆகிடும் தான் எனக்கு தோணுது. எல்லாரையும் உள்ளே இழுத்துருவோம் பிஜேபி, சாமபேத தான தண்டத்தை யூஸ் பண்ணி தான் எனக்கு தோணுது. பட் ரொம்ப விடாப்பிடியாக ஓபிஎஸ்ஸை சேர்த்து கொள்ள மாட்டேன் என்ற எடப்பாடி இருப்பது தான் பிரச்சனைக்கான காரணம். ஒன்றுபட்ட அதிமுக வந்துடுச்சுன்னா அது மிகப்பெரிய பலம் தான். இரட்டை இலையுடன் ஒன்றுபட்ட அதிமுக இருந்த காலகட்டங்களில் திமுக வென்றதாக வரலாறே கிடையாது. அதுவும் அதிகாரத்தில் இருந்துட்டு ரெண்டாவது முறை மக்கள்கிட்ட போகும்பொழுது திமுக ஜெயிச்சதாக வரலாறே கிடையாது.
ம்
அதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
ம்
அதனால தான் ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க திமுக பாடாய்ப்பட்டு பிஜேபி பாடாய்ப்பட்டு கொண்டிருக்கிறது. பட் எடப்பாடி ரொம்ப உறுதியாக ஓபிஎஸ் மட்டும் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறது சிக்கலை உண்டாக்கி கொண்டிருக்கிறது.
ஓகே சார், என்டிஏ வந்து ஸ்ட்ராங்கர் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? இல்லை ஸ்ட்ராங்கர் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்?
கண்டிப்பாக ஒரு ஷேப் ஆகிட்டுருக்கு சார். ஏன்னா போன ஏப்ரலில் ஒன்பது மாதங்களுக்கு முன்பு அவர்கள் அலைன்ஸ் ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் வந்தப்போ அது டேக் ஆஃபே ஆகலை.
ஆமாம்.
இப்போ மெல்ல மெல்ல அது கொஞ்சம் டேக் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிருக்கு, ஜெல்லாக ஆரம்பிச்சிருக்கு. தேர்தல் நெருக்கத்தில் அது ஒரு வலுவான கூட்டணியாக உருவாக்க வாய்ப்புகள் அதிகம்.
அதில் சந்தேகமே வேணாம். ஏடிஎம்கே எல்லா ஃபேக்ஷனையும் உள்ளே கொண்டு வந்துட்டாங்கனாலே மற்ற கட்சிகள் தானாக they will fall in line, ஆட்டோமேட்டிக்காக வந்து விழுந்துருவாங்க, சீட்டு கட்டு இந்த பக்கம் சரிகிற மாதிரி.
ம்.
பட் அதை எந்த அளவுக்கு சாதிக்க முடியுது பிஜே ஏடிஎம்கே பிஜேபியால் என்பதுதான் இன்றைக்கி மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருந்துகிட்டு இருக்கு.
ஓகே. என்னதான் பாமக வந்தாலும் பெரியவர் ராமதாஸ் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை இல்லீகல் அப்படின்றது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். பாமகவோட தொண்டர்கள் ரெண்டாக பிளஞ்சிருக்காங்களோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு சிக்கல் தான் சார். ஏன்னா ஒரு வட மாவட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தொகுதிகள், நாற்பது தொகுதிகள் என்று கூட நீங்கள் வைத்துக்கொள்ளலாம், அல்லது நாற்பதுலேருந்து ஐம்பது தொகுதிகளில் எட்டுலேருந்து பத்து சதவீத வாக்குகள் அவர்களுக்கு இருக்கின்றன.
ம்.
அவர்கள் வந்து தொடர்ந்து பல தோல்விகளை சந்தித்தாலும் திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சிகளுமே பாமகவை பின்தொடர்ந்து போய் பாமகவை கவரக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் பார்க்கக்கூடிய காட்சி.
ம். ஓகே.
அவர் எவ்வளோ தான் வந்து ராமதாஸ் பல்ட்டி அடிச்சாங்க, அவர் பேரே வந்து அந்தர் பல்ட்டி ஐயாதாஸ்.
ம்.
திருமாவளவன் டாக்டர் ராமதாஸ் கொடுத்த பட்ட பெயர் அந்த அந்தர் பல்ட்டி ஐயாதாஸ். எப்படி வேணால் பேசுவார். முதல் நாள் வரைக்கும் டயர் நக்கின்னு சொல்லிட்டு அதிமுக கட்சியை அடுத்த நாளே அதிமுகவோட கூட்டணி சேருவார். மார்க் எவ்வளோ போடுங்க மோடிக்கு, மனது மார்க்கா சைபர் கீழன்வார்.
ம்.
மூணாவது நாளே போய் என் நண்பர் இனிய நண்பர் மோடின்னு கட்டி பிடிச்சிக்கின்னு இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னுவார்.
ம்.
இதெல்லாம் வந்து தொடர்ந்து அவருடைய அவருடைய ஸ்ட்ராட்டஜியாக தான் இருந்திருக்குது. உங்களுக்கு அவர் வண்டியை வந்து இண்டிகேட்டரை ரைட்டில் போட்டு கையை லெஃப்டில் காமிச்சு வண்டியை நேராக விட்டுருவார். பட் இந்த முறை என்ன சிக்கல்னால், எனக்கு ஒரு மகனோட ஏற்பட்ட பிரச்சனை ஒரு பெரிய பகையாக மாறிடுச்சு. அது காம்ப்ரமைஸ் ஆகுமான்னு தெரியல. எந்த எல்லைக்கு போச்சு? சிபிஐ விசாரணை வேணும், அது இருக்க விசாரணையை முடுக்கி விடணும். அப்புறம் போலி ஆவணங்களை கொடுத்து உண்மையான பாமக தாங்கிட்டு தான் இருக்குன்னு அவர் வாங்கின ஜட்ஜ்மெண்ட்டு டூப்ளிகேட் டாக்குமெண்ட்ஸ் அடிப்படையில். அதனால் மகன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்கணும்னு டெல்லி போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். மகனுக்கு எதிராக அப்பாவே கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறார்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு தீராத பகை தான் உள்ள. ஒரு கட்டத்தில் நான் நினச்சேன் இவங்க எப்படி சேர்ந்துருவாங்க அப்படின்னு, நீர் அடித்து நீர் விலகாது ஒன்றாயிடுவாங்க. நாம் நினைப்பதை விட பகைமை ரொம்ப ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. ராமதாஸுக்கு இப்போ ஆப்ஷன் திமுக போகிறது தவிர வேறு எதுவும் கிடையாது.
சார், அவர் இன்னைக்கு சொன்ன வார்த்தையும் தேசியமா திராவிடமா என்று கூடிய விரைவில் தெரியும் அப்படின்றாரு. தேசியமா திராவிடமா, இந்த வார்த்தைக்கு பின்னாடி என்ன இருக்கு?
இன்றைக்கி சொல்லியிருக்காரா ராமதாஸா?
ம். ஆமாம்.
அது எந்த தேசியமாக திராவிடமான்றார்.
ஆமாம்.
அதான் எந்த பக்கம் போக போகிறதுன்னு யோசிக்கிறாரு. அவர் மகள் வந்து தம்பியை ஆர்எஸ்எஸ் கொத்தடி பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா?
ம்.
அது எதுக்குன்னா பிஜே டிஎம்கே கொடுக்குற மெசேஜ், நான் பிஜேபியோட இல்லை என்னை சேர்த்துக்கோன்றது.
ஓகே.
இன்றைக்கி வந்து தேசியமாக திராவிடமாக விரைவில் தெரிஞ்சிடும்ன்றது டென்டர் ஹுக்ஸில் வைக்கிறது. திமுக கூட்டணிக்கு போகிறதா ஏடிஎம்கே கூட்டணிக்கு போகிறதா அது அவர் தான் முடிவு பண்ணுவார். ஆனால் நான் ஒன்று மட்டும் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், திமுக கூட்டணியை ராமதாஸ் போனால் அந்த கூட்டணி விளங்காது. ஏன்னா விசிகா பாமக ரெண்டு பேரும் ஒரு கூட்டணியில் இருந்தால் அந்த கூட்டணி படுதோல்வியை தழுவும், ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகாது.
ஓகே.
இது அப்படியே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆச்சு. திமுக காங்கிரஸ் இவங்க ரெண்டு பேரும் ராமதாஸும் திருமாவும் சைபராச்சு உங்களுக்கு.
ம்.
திருமா சைபரு, காங்க திமுக மூணு சீட்டு ஜெயிச்சது. விசிகாவும் பாமகவும் ஒரு கூட்டணியில் இருந்தால் அந்த கூட்டணி தோல்வியை தழுவும். ஏன்னா ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்காது. வன்னியர் ஓட்டுகள் விசிகாக்கு போகாது, விசிகா வாக்குகள் வன்னியர்களுக்கு போகாது.
அது சாத்தியமா சார்? விசிகாத ஏற்றுப்பாங்களா? திருமாவளவன் அதை ஏற்றுப்பாரா? ராமதாஸோட வருகையை திமுக வருகையை ஏற்றுப்பாரா?
அவர் முதல்ல ஒரு பிடிவாதமாக இருந்தார், பாமகவும் பாஜகவும் இருக்க கூட்டணியில் நான் இருக்க மாட்டேன்னு.
ஆமாம்.
ஆனால் இப்போ ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு அவருடைய ஸ்பீச்சில் ஒரு மாற்றம் தெரியுது. அவர் வந்து அவருடைய ஸ்பீச்சில் வந்து ராமதாஸ் உள்ளே வந்தாலும் தனக்கு ஆட்சேபணம் இல்லை என்ற நிலைக்கு திரும்ப வந்து விட்டார் என்று தான் நான் அறிகிறேன்.
ஓகே.
என்னுடைய அவதானிப்பு அவர் அவர் ஒன்றும் பெருசாலாம் அதை எதிர்க்க மாட்டார், திரும்ப எதிர்க்க மாட்டார் ராமதாஸ் உள்ளே வரதில்லை. ஆனால் நான் சொல்கிறது வந்தாலும் அதுக்கு ஸ்டாலினுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. பதினொன்று ரிப்பீட் ஆகும். P M K V C K alliance caste role பெரிய ரோல்.
ம்.
ஒன் இயர்ஸ் வந்து தலித்துக்கு போட மாட்டாங்க, தலித் ஒன் இயர்ஸ் போட மாட்டாங்க. அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்காது.
ம்.
அதனால் இந்த அலையன்ஸால் பெரிய லாபம், ராமதாஸ் உள்ளே போனார்னா திமுக ஒன்றும் பெரிய லாபம் இருக்குன்னு எனக்கு தோணலை.
ஓகே.
இன்ஃபேக்ட் அது எதிராக போகும். விஜயகாந்துக்கு போச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்றில், நீங்கள் பார்த்தீங்க.
ம்.
அது எதனால? இதனால தான். சரி, ரொம்ப அடிப்படையான விஷயம் சார். டூ ப்ளஸ் டூ பாலிடிக்ஸில் ஃபோர் இல்லை ஜீரோவாக கூட ஆகும். பதினொன்றில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கலைஞர் எல்லாம் கொண்டு வந்தார். முப்பது சீட்டு கொடுத்தார் பாமக, பத் மூணு ஜெயிச்சாங்க. அவர் பண்ண பெரிய தப்பு ராமதாஸ் ரெண்டாயிரத்தி நாலு ஒம்போதில் அஞ்சு வருஷம் மந்திரியாக மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டில் ம மந்திரியாக இருந்துட்டு மார்ச் ஒன்று நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறான், மார்ச் ரெண்டு ரெசிக்னேஷன் பண்ணிட்டு மூணாந்தேதி போய் ஜெயலலிதாவோட சேர்ந்தாங்க.
ம்.
ஏழு சீட்டு பார்லிமெண்ட் வரைக்கும் சைபர் ஆனாங்க. அப்படியே ஜெயலலிதாவோடய அவர் இருந்திருக்கலாம். இருபத்தி நாலு சீட்டு வரைக்கும் கொடுத்தாங்க ஜெயலலிதா. திமுக மறுபடியும் வந்தார், முப்பது வாங்கி மூணு, ராம விசிகா பத்து சைபர். அதுக்கு பிறகு தான் நாடக காதல்
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதிமூணில் நாடக காதல், தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு, அப்பட்டமான சாதி அரசியலை கையில் எடுத்தவர், பிஜேபி கூட செய்யாத மிகப்பெரிய தவறுகளை செய்தவர்.
ம்.
அதனால தான் வந்து எந்த கட்டத்துலேயும் பாமகவும் பாஜகவும் இருக்க கூட்டணியில் நான் இருக்க மாட்டேன்னு சொன்னவர் திருமா.
ஓகே.
தலித்து வன்னியர்களுக்கு தலித்துகளுக்கு எதிரான சாதிய வன்முறையை கட்டமைப்பு ரீதியாக அழுத்து விட்டார். ஆகவே அந்த இன்றைக்கி அவங்க போய் சேர்றாங்கன்னா ஓட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது, கண்டிப்பாக ஓட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. பட் அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. அவர் ம இங்கே ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு வராருன்னா ரெண்டு பாமகவும் அவங்க கன்சிடர் பண்ணணும். ரெண்டு பாமக ரெண்டு பேருக்கும் சீட்டு, ஒருத்தர் நிற்கிற இடத்துல ஒருத்தர் நிற்க மாட்டாங்க.
ஓகே. ஓகே.
அந்த ஜனநாயக அற்புதத்தெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. நிறைய கூத்து இருக்குது, எக்கச்சக்க நாடகங்களை பார்க்க போகிறீங்க. அதில் வந்து இதுக்கே மலைச்சா எப்படி? அவர் ராமதாஸ் வந்து தான் வந்து மகன் இருக்க கூட்டணியில் இருக்க மாட்டேன்னு இப்போ சொல்கிறாரு, எப்பயுமே சொல்லுவாரான்னு தெரியாது.
ம்.
அவர் இந்த பக்கம் போகிறாரு அப்படின்னா திமுக கூட்டணிக்கு எழுதி வச்சுக்கோங்க, அதில் இருக்க பெரிய டிராபேக்கு விசிகா இருக்கிறதால அந்த ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் நடக்காது. அப்போ இவர் போய் பிரயோஜனமே இல்லை. இதுதான் ரெண்டாயிரத்தி பதினொன்று. அதை மீறி நீங்கள் போகுமா, அந்த அலையன்ஸ் வருமானது எனக்கு டவுட்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே சார், அன்புமணி தரப்பு, ராமதாஸ் தரப்பு யாருக்கு மாம்பழம் சின்னம் கொடுக்க போறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு இந்த அலைன்ஸுக்கு பிறகு. அன்புமணி கிட்ட நேற்று பத்திரிகையாளர் கேட்ட கேள்வியும் அந்த கேள்வி அந்த கேள்வியை இக்னோர் பண்ணிட்டு போனார் அன்புமணி.
சார், இப்போ டெல்லி ஹைகோர்ட்டில் ராமதாஸ் தரப்பு ஒரு கேஸ் போட்டாங்க ஒரு மாதம் ஒன்றரை மாதம் முன்னால்.
ம்.
அதாவது எலெக்ஷன் கமிஷன் அன்புமணி தலைமையிலான பாமகவை தான் உண்மையான பாமக பாமகன்னு அங்கீகரித்து அங்கீகரித்ததை சேலஞ்சு பண்ணி போட்ட கேஸ். அப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லிச்சு டெல்லி ஹைகோர்ட்லனா, எங்ககிட்ட இருக்க ஆதாரங்களின் அடிப்படையில், தஸ்தாவேஜுகளின் அடிப்படையில் அன்புமணி தான் உண்மையான பாமக, அது தவறு, நாங்கள் தான் உண்மையான பாமகன்னு இங்கே நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிற ராமதாஸ் தரப்பு அதுக்கான ஆவணங்களை சமர்ப்பிக்கலை.
ம்.
இது அவங்களோட ஸ்டேட்மெண்ட்.
ஓகே.
எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லிச்சுன்னா, எலெக்ஷன் கமிஷன் வக்கீல் என்ன சொன்னார்னா, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. எங்ககிட்ட இருக்க ஆதாரங்களின் அடிப்படையில் அன்புமணி தான் பாமக, அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நீதிமன்றத்துக்கு வந்திருக்கார் ராமதாஸ். ஆனால் தான் தரப்பு நியாயத்தை விளக்கிறதுக்கான எவிடன்ஸ் எதுவுமே அவர்கிட்ட இல்லை.
ம்.
ஒன்று. நம்பர் டூ, அவங்க என்ன சொல்கிறான், அதுதான் வெரி இன்ட்ரெஸ்டிங். பாமகவுக்கு ஏற்கனவே அங்கீகாரத்தை ரத்து பண்ணியாச்சு.
ம்.
அங்கீகாரத்தை ரத்து பண்ண பிறகு ஒரு எலெக்ஷன் வந்து கிரேஸ் டைமாக அந்த பழைய சிம்பலையும் பெயரையும் கொடுப்பாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு வண்டி ஓடிட்டு இருக்குது. அங்கீகாரத்தை ரத்து செய்த தேர்தல் கமிஷனோட அங்கீகாரம் இல்லாத கட்சிகளோட உள் விவகாரத்தில் பஞ்சாயத்து பண்ணுற அதிகாரம் எங்களுக்கு கிடையாது, அது சிட்டி சிவில் கோர்ட்டுக்கு தான் போகணுட்டான்.
ஓகே.
மூணாவதாக இன்னொன்று சொன்னால், அது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடு. எலெக்ஷன் கமிஷன் சொன்னது, எங்களை பொறுத்த வரைக்கும் அன்புமணி தலைமையிலான பாமக தான் உண்மையான பாமக. ஆனால் தொடர்ந்து ராமதாஸ் நான் தான் பாமகன்னு அடம் பிடிச்சார்னா சிம்பலை முடக்கிடுவோன்ட்டான்.
ஓகே.
இப்போ அநேகமாக சிம்பலை முடக்குன்னா ஆச்சரியம் இல்லை. இதை ஏற்கனவே டெல்லி ஹைகோர்ட்டில் சொன்னது.
ம்.
இப்போ கண்டிப்பாக போய் ராமதாஸ் கோர்ட்டில் நிற்பார். கோர்ட்டில் நிற்கிறாருன்னா இவங்க ஏடிஎம்கேல கோர்ட்டுக்கு அலைஞ்சு அலைஞ்சு கட்சியில் கோட்டை விட்டு நிற்கிறார்ல ஓபிஎஸ், அந்த மாதிரி தான் இது பொலிட்டிக்கல் ஃபைட்.
ஆமாம்.
பொலிட்டிக்கல் எரனால தான் நீ வந்து இதை ஃபைட் பண்ணி ஆகணும். அதை விட்டுட்டு நீதிமன்றங்களின் நெடிய படிக்கட்டுகளில் ஏறினாங்கன்னா இன்றைக்கி இல்லை, ஒரு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பொறுத்து கூட ஜட்ஜ்மெண்ட் வரும். அதுக்குள்ள எலெக்ஷன் முடிஞ்சிடும் உங்களுக்கு. அன்புமணி தைரியமாக அந்த பக்கம் போயிட்டார். அவர் பிஜேபியோட ஆதரவு அன்புமணிக்கு தான் இருக்குது. ராமதாஸுக்கு கண்டிப்பாக பிஜேபியோட ஆதரவு இருக்காது. அவர் த அவர் வந்து இன்னமும் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறதை பற்றி பேசாமல் மகன் செய்து துரோகம் அப்படி தான் பேசிகிட்டு இருக்காரு.
ஆமாம்.
இது பொலிட்டிக்கல் இஷ்யூ சார், இதில் துரோகன்ற பேச்சுக்கெலாம் இடமே இல்லை. நீங்கள் இப்போ இதுக்கு சேலஞ்ச் பண்ணி அவர் ஒரு வார்த்தையை சொல்கிறார், நேற்றுலேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதிமுகவோடு அன்புமணி கூட்டணி வைத்தது சட்டவிரோதன்றாரு.
ஆமாம்.
இது பொலிட்டிக்கல் இஷ்யூங்க, இல்லைன்னா சட்டவிரோதத்தன்மை வருது. அப்போ என்னன்னா அவர் லீகலாக இதை ஃபைட் பண்ண போகிறார்.
ஓகே.
என்னன்னு, நீ கொடி பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு கோர்ட் என்ன சொல், கோர்ட்டு பா ரெண்டுத்தையும் முடக்கிட்டு போடுவாங்க. எலெக்ஷன் கமிஷன் ரெண்டுத்தையும் முடக்கிட்டு சிட்டி சிவில் கோர்ட்டில் போய் பார்த்துக்கன்றோம். அங்கே போனால் இருபத்தஞ்சி வருஷம் ஓடும் கேஸ். இந்த ஆபத்து இருக்கிறது. ஆனால் எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் அன்புமணி போயிருக்காரு. அதனால தான் நேற்று இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லலை.
எதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பாமகவோட பலவீனம் என்பது அவங்களுக்கு ஒரு பெரிய இதுதாங்க, என்டிஏக்கு ஒரு சிக்கல். ஏன்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது தொகுதிகளை எட்டுலேருந்து எட்டு பர்சன்ட் ஓட்டாது இருக்குங்க. அது ஒரு பெரிய இழப்பு தான் அவங்களுக்கு.
ஓகே சார், அமித்ஷா தமிழகத்திற்கு வருகிறதுக்கு முன்னாடி என்டிஏவோட நிலை வேற மாதிரி இருந்தது, இப்போ வேற மாதிரி இருக்குது. இப்போ வந்து இபிஎஸும் டெல்லிக்கு போயிருக்காருன்றப்போ இன்னும் கூட்டணி வலுவாகும், இன்னும் எல்லாரையும் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
அது உண்மைதான். அது அமித்ஷாவோட வருகைக்கு பிறகு நேற்றைக்கு இரவு போயிட்டு இன்றைக்கி வந்திருக்காரு போல்.
ம்
அவங்க அலையன்ஸ் ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. அன்புமணி உள்ளே வந்துட்டார். டிடிவியை பற்றி இன்றைக்கி வார்த்தையை திறக்கல அவர். டிடிவி உள்ளே வராரு. ஓபிஎஸ் என்ன பண்ண போகிறாருன்னு தான் தெரியல. கூட்டணி ஒரு ஷேப்புக்கு வந்துக்கிட்டு இருக்குங்க. அநேகமாக அடுத்த முறை அமித்ஷா வரும்போது இந்த மாதத்துக்குள் கூட்டணி தலைவர்கள் அனைவரையும் மேடையில் ஏற்றி விடுவார்கள் தான் நான் பார்க்குறேன்.
ம்
ஓபிஎஸ் விஷயத்தில் ஏதாவது அதிசயம் நிகழ்ந்து எடப்பாடி சேர்த்துக்கிட்டாருன்னா உண்டு, இல்லைன்னா எடப் ஓபிஎஸ் தனி கடை தான் விரிக்கணும்.
ஓகே
அது தனி கடை விரித்து தனியாக நிற்பாரா இல்லை திமுக போவாரான்றது அவருக்கே வெளிச்சம்.
ஓகே தேமுதிக முக்கியமான கூட்டணி.
தேமுதிக ரெண்டு பேர்ட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நிறைய டிமாண்ட்ஸ் இருக்குது. அவங்க ஏடிஎம்கேவோடையும் பேசுகிறாங்க, that is பிஜேபியோடையும் பேசுகிறாங்க, திமுகவோடையும் பேசுகிறாங்க. கணிக்க முடியல, அவங்க எங்கே போவாங்கன்னு கணிக்க முடியல, எனக்கு தெரியல.
ஓகே
இப்போதைக்கு நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ஓகே சார், காங்கிரஸுமே வந்து திமுக கிட்ட பல விஷயங்களை பேசிட்டு ஒரு முக்கியமான வார்த்தையை சொல்லியிருந்தாங்க, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்க வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றது இந்த தேர்தலில் ரொம்ப முக்கியமான வார்த்தையாக இருக்கு. திமுக கிட்ட இருந்து அதை எதிர்பார்க்கலாமா?
கொடுக்க மாட்டாங்க, அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டாங்க. கூட அஞ்சு சீட்டு கொடுப்பாங்க, அவ்வளோதான். போன தடவை வாங்கின இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேலே அஞ்சு சீட்டு கொடுப்பாங்க. சத்தியமாக அதிகாரத்தில் தான் பங்கு கொடுக்க மாட்டார் ஸ்டாலின், எழுதி வைத்துக் கொள்ளுங்க.
யாருமே தமிழ்நாட்டில் எந்த கட்சியுமே,
எந்த கட்சியும் கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை மெஜாரிட்டி இல்லாமல் துண்டு துண்டாக வந்தோன்னா அப்போ வேறு வழி இல்லை, கொடுப்பாங்க.
ஏன்னா பாஜக கூட்டணி என்டிஏலுமே அந்த அந்த வார்த்தை வர்றதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதுதாங்க, இது அவங்க அவங்க கேட்குறாங்க, இவங்க கேட்க மறுக்கிறாங்க. ஒரு விதத்தில் இது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து சுயமரியாதை இல்லாத தன்மை, அதிகாரத்தில் பங்கு கேட்காமல் இருப்பது. பிரவீன் சக்கரவர்த்தி சொல்கிறது நூறு சதவீதம் கரெக்ட். என்கிட்ட மூணு பர்சன்ட் ஓட்டு இருக்குது, நீ நக்கல் பண்ணுற, சரி இந்த மூணு பர்சன்டால் தான் நீ ஜெயிக்கிற, நான் சைபரு, நீ இல்லைன்னா நான் சைபரு, ஆனால் நான் இல்லைன்னா நீ ஒரு ஏழு சீட்டு வாங்க, அதுக்கு மேலே போகாது.
ஆமாம்.
அப்போ என்னால் தான் நீ ஜெயிக்கிற, எனக்கு மந்திரி சபையில் இடம் கூட இல்லைன்னா தப்பு. அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்பது ஏன், என்ன தவறு? அதில் கூட்டணி வச்சு தான் ஒவ்வொரு கட்சியும் ஜெயிக்குதுங்க. ஆனால் ஜெயிச்ச பிறகு எதுக்கு நீங்கள் தனி ஆட்சி நடத்துறீங்க? கூட்டணி ஆட்சி தான் நடக்கணும். உங்களுக்கு வாக்களித்த மூன்று சதவீத மக்களுக்கு ஒரு பிரதிநிதி அங்கே இருக்கக்கூடாது அமைச்சரவையில். கேட்பது தவறே கிடையாது. கேட்க கேட்பவர்களை நாங்கள் இல்லை கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறதும் தவறு கிடையாது. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்க இறங்கி வருவாங்க. தனி மெஜாரிட்டியை தனியாக நின்று யாராலையுமே ஜெயிக்க முடியாதுங்க. மோடியாலையும் முடியாது, ராகுல் காந்தியாலையும் ஸ்டா ஸ்டாலினால யாராலையுமே முடியாது. எல்லாரும் கூட்டணி வச்சு தான் ஜெயிக்கிறாங்க. ஜெயித்த பிறகு கூட்டணியில் இருந்து ஜெயிச்சவங்களுக்கு, போட்டி போடாதவங்களுக்கு இல்லை, கூட்டணியிலே இருந்து ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கறதில்ல மந்திரி சபையில். அதுதான் உண்மையான ஜனநாயக பிரதிநிதித்துவம் நான் பார்க்குறேன். அதுதான் வந்து இன்க்ளூசிவ் குரோத். திமுக அதை இப்போ ஒத்துக்க மாட்டேன்றாங்க. இன்னும் பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு வீழ்ச்சி ஏற்பட்டால், அவங்களுக்கு மெஜாரிட்டி குறைந்தால் அப்போ ஒப்புக்கொள்வார்கள்.
ஓகே
இன்றைக்கி அவங்களுக்கு அது ஒரு கெட்ட வார்த்தை. ஏன்னா தாங்கள் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள்.
ஓகே சிபிஎம் சண்முகமும் சொல்லியிருக்காரு, கூட்டணியில் ஆட்சியில் பங்கு தர வேண்டிய நேரம் இல்லை,
ஏங்க அது அவர் வந்துங்க அவங்க ஸ்டாண்டு வேறங்க. சிபிஎம்மோட ஸ்டாண்டு என்னென்னா, ஒரு தேர்தலில் நம்ம மக்களை சந்திக்க போகிறோம்னா ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமை மக்கள் முன்னால் வைக்கணும்.
ஓகே.
அதை மக்கள் ஏற்றுக்கிட்டு நமக்கு ஓட்டு போட்டாங்கன்னா நம்ம அதிகாரத்தில் பங்கு வைக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடாது.
ஓகே.
எங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது சிபிஎம்மை பொறுத்த வரைக்கும், நீங்கள் எங்களுக்கு கூப்பிட்டு கொடுத்தா கூட நாங்கள் வாங்கிக்க மாட்டோன்றாங்க.
ம்.
அது அவங்களுக்கு ஒரு பிரின்சிபல் ஸ்டாண்ட்.
ஆமாம்.
ஆனால் மற்ற கட்சிகள் வந்து அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கேட்பதை கிண்டல் பண்ண வேண்டிய, விமர்சிக்க வேண்டிய வேலை சண்முகத்துக்கு கிடையாது. உங்கள் ஸ்டாண்டு அவங்க நீங்கள் பங்கு கொடுத்தா கூட நீங்கள் வேணான்னுவாங்க. நாலு மந்திரி, ஒரு மந்திரி சிபிஎம் ரெப்ரசன்டேஷன் கொடுத்தா கூட அவங்க வேணான்னுவாங்க. ஏன்னா அவங்களோட நிலைப்பாடு தேர்தலில் போய் நம்ம மக்களை சந்திக்கும் போதே ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை மக்கள் முன்னால் வச்சு அதுக்கு பிறகு ஜெயிச்சு வந்தோன்னா நம்ம மந்திரி சபையில் இடம்பெறுவதை பற்றி யோசிக்கலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா கொடுத்தா கூட அவங்க நாங்கள் வாங்க மாட்டேன்றாங்க. ஸ்டாலினே கூட கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு மந்திரி பதவி கொடுக்குறேன்னா அவங்க வேணான்றாங்க. அது அவங்களுக்கு பிரின்சிபல்டு ஸ்டாண்ட், அது பாராட்டணும்.
ம்.
ஒரு நல்லதாக கெட்டது ஒரு ஸ்டாண்ட் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் அதை செய் அந்த ஸ்டாண்டில் இருக்க சிபிஎம் எனக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு காங்கிரஸை விமர்சிப்பது என்னை பொறுத்தவரையில் தவறானது. உங்களுக்கு பிடிக்கலன்னு நீங்கள் போங்க. நம்ம ஓட்டு கேட்கும்போது கும்பலாக தானே சார் போய் ஓட்டு கேட்குறோம். ஆனால் ஜெயிச்ச பிறகு ஒரு கட்சி மட்டும் ஆளுதுன்னா அது என்ன ஆகாது அவங்க. அதனால் சண்முகம் அவருடைய பேச்சு என்னை பொறுத்தவரை அது அவர் கட்சியை பற்றி அவர் பேசலாம், மற்றவங்களை பற்றி பேச வேண்டிய வேல் வேலை அவருக்கு கிடையாது. இது ஒரு விதத்தில் வந்து எல்லை மீறிய பேச்சு.
Okay sir. Sir பத்து லட்சம் பேருக்கான மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்துருக்காங்க. பொங்கல் பரிசாக மூணாயிரம் ரூபாய் அரிசி ரேஷன் கார்டு கார்டுக்கு தராங்க. இது ஒரு பக்கம் இருந்தால் அதிமுகவில் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியிருக்காரு இபிஎஸ். அது இல்லாமல் ஆளுநர் ரவி கிட்ட மூணு லட்சம் கோடிக்கு மேலே ஊழல் பண்ணியிருக்காங்க திமுகன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம்
யாருடைய பிரச்சாரம் மக்கள் மத்தியில் ஈடுபட போகிறது?
இந்த ஊழல் பிரச்சாரம்லாம் மக்கள் மத்தியில் எடுபடுமான்னு தெரியாதுங்க. அன்றாட பிரச்சனைகளை தான் மக்கள் கவனம் செலுத்துவாங்க. ரெண்டாவது சார், ஆளுநர்கிட்ட அவர் கொடுத்த மனுவில் டீட்டெயில்ஸாக என்ன இருந்துன்னே தெரியல. வெளியில் அது கொடுத்த டீட்டெயில்ஸில் ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது, ஆளுநர்கிட்ட ஊழல் பட்டியல் கொடுத்தா அதோட நிறுத்திடுறாங்க. அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்.
ம்.
முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது, இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி இருக்குது. வரப்போகிறது சட்டமன்ற தேர்தல். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் மேடை போட்டு திமுக ஊழலை பேசு. நீ எதை கவர்னர்கிட்ட கொடுத்தியோ அந்த டீட்டெயிலை பாமரனுக்கு புரிகிற மொழியில் பேசு. பெரிய புள்ளி விவரம்லாம் தேவையில்லை. இந்த டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளோ கொள்ளைஷ்டம், அந்த டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளோ கொள்ளைஷ்டம், இதில் எடுத்து பேசு. அப்படி தான் அவன் திமுக பேசணும்.
ம்.
கவர்னர்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுக்கறதோடு நிறுத்தலை, அதோட ஃபாலோ அப்பாக நீங்கள் மக்கள்கிட்ட அந்த பிரச்சனையை கொண்டு போகணும். இவங்க அதை கொண்டே போகல. அப்போ அந்த ஊழல் பட்டியலுக்கு என்ன அர்த்தம்? ஒன்றும் கிடையாது. இந்த ஊழல் பட்டியலாலலாம் மக்கள் சலிச்சு போயிட்டாங்க. ஆனால் தேர்தல் நேரத்தில் அதை விவரித்து நீ சொன்னீங்கன்னா மக்கள் கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருவாங்க. ஊழல் பட்டியல் கொடுத்ததோட ஃபாலோ அப் ஆக்ஷனை திமுக, அண்ணா திமுக கையில் எடுக்கல. அது அவங்களோட பெரிய பலவீனம்.
ஓகே. திமுகவோட அந்த பத்து லட்சம் லேப்டாப், அதுக்கப்புறமா பழைய ஓதி ஓய்வூதிய திட்டத்தை திரும்பவும் தரேன், இது வந்து மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்கு சார்.
ஆ நல்லாவே சேர்ந்துருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். குறிப்பாக மாணவர்களுக்கான லேப்டாப்ன்றது ஒரு நல்லது ஒரு ஸ்கீம்.
ம்.
எனக்கு அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இபிஎஸ் கூட வாழ்த்து சொல்லியிருக்காரு.
அது மகிழ்ச்சி, வாழ்த்து தான் அது. மாணவர்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா அது இலவசம் கிடையாது, அது வந்து ஒரு முதலீடு. மூவாயிரம் ரூபான்றது பழைய பொங்கலுக்கு கொடுக்குறாங்க. இது வாக்கு வங்கி அரசியலை மையமாக கொண்டது. பத்து வருஷத்துக்கு முன்னால் ஜெயலலிதா பீரியடில் இருபது பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால் பொங்கலுக்கு சர்க்கரை கொடுப்பாங்க, வெல்லம் ஒரு நூறுரூபா கொடுப்பாங்க. மூவாயிரம் ரூபாயில் வந்து நிற்கிது.
ம்.
இது காம்படிட்டிவ் பாப்புலிசம். அவங்க போட்டி போட்டுட்டு இலவசங்களை அள்ளி வீசுகிறாங்க. இது கஜானாவை சூறையாட தான் போகுது. அது கட்சிகள் அதை செய்வாங்க. இப்போ அவங்க வந்தாலும் நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறான்வாங்க, தவிர்க்க முடியாது. உங்கள் ஜனநாயகத்தை நீங்கள் கொடுக்குற விலை. லேப்டாப் ஸ்கீம் உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய ஸ்கீமுங்க. அது வந்து முழு அளவில் அரசை பாராட்ட வேண்டும். ஏன்னா மாணவர்களை எம்பவர் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கீம். பள்ளி மாணவர்களுக்கு அதை விஸ்தரிக்கணும். இவங்க காலேஜ் மாணவர்களுக்கு கொடுப்பதுக்கான ஒரு நோக்கம் அவர்களுக்கு வாக்கு இருக்கிறது என்பதால். நான் சொல்கிறேன், இப்போ இது ஜெயலலிதா கொண்டு வரும்போது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு கொண்டு வந்தாங்க.
ஓகே
அந்த லெவலுக்கு இது விஸ்தரிக்கப்பட வேண்டும்.
ஓகே அரசு ஊழியர்களுமே அமைதிப்படுத்தியிருக்கிறது திமுக பல திட்டங்கள்.
அதில் பிரச்சனை இருக்குங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்தில் அரசு சொல்லிக்கொள்வது போல் வந்து முழு அளவில் அந்த ஊழியர்களிடம் திருப்தி ஏற்படவில்லை. நிறைய சிக்கல் அதில் இருக்குது.
ம்.
அது குறித்து பிறிதொரு சமயத்தில் நாம் விரிவாக பேசுவோம்.
ஓகே.
அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் இவர்கள் கொண்டு வந்திருப்பது அதில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. அது அரசு ஊழியர்கள் போராடியதற்கு கிடைத்த தற்காலிக வெற்றி என்று வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். அதில் நிறைய சிக்கல்கள் இருப்பதாக நாம் கேள்விப்படுகிறோம். அது குறித்த தரவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஸ்ட்ரைக்கு ஜனவரி ஆறு ஸ்ட்ரைக்கை எப்படியாவது உடைக்கணும்னு அரசாங்கம் வந்து இதை செஞ்சுருக்குது, பழைய ஓய்வூதிய திட்டத்தை.
ம்.
ஆனால் இது பிரச்சனையை முழுவதுமாக தீர்க்குமா என்றால் இல்லை என்பதுதான் பதில். இது குறித்து கூடுதல் தகவல்கள் வந்தவுடன் நாம் அடுத்த கட்ட அடுத்த சந்திப்பில் விரிவாக பேசலாம்.
ஓகே ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து தன்னுடைய தொண்டர்கள் மத்தியில் ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். நான் உங்களை பிஹெச்டி படிக்க வச்சா நீ திரும்ப பால்வாடிக்கு போறியா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி கேட்டிருந்தார். இந்த கேள்வியினுடைய அடிப்படை லயோலா கல்லூரி எடுத்த அந்த கருத்து கணிப்பில் விஜயனுடைய விஜய் ஃபேக்டர் வந்து முதல்ல திமுகவுக்கும் ரெண்டாவது விசிகாவுக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதுக்கான ஒரு வார்த்தையாக இதை எடுத்துக்கலாமா?
விசிகா வாக்குகளை விஜய் பெரிய அளவில் கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மை.
ஓகே.
இது ஏன் நடக்குதுன்னு திரும்ப யோசிக்கணும். மாறா தன்கிட்டருந்து பிரிந்து போகிற வாக்குகளை நக்கல் பண்ணுறதால, நீ பால்வாடியாக மாறுறேன்னு மறைமுகமாக சாபம் விடுறதால திருமாவுக்கு எந்த லாபமும் இல்லை. திருமாவோட கோபம் புரிந்து கொள்ளக்கூடியது. ஆனால் அது ஏன் நடக்குது? மோடி எதிர்ப்பு என்கின்ற பெயரில் இன்றைக்கி இங்கே மாநில அரசு செய்யக்கூடிய பல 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 தவறுகளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ உடந்தையாக இருப்பது தான் இந்த கூட்டணி கட்சிகளோட இன்றைய வேலையாக இருக்குது. அப்படியே எதிர்த்தாலும் நாம் கி ஆவாஸ் சும்மா சாஸ்திரத்துக்கு ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஜால்ரா போடுறது. திமுக காரர்களை வெட்கி தலை கூடிய அளவுக்கு இந்த கூட்டணி கட்சிகள் திமுகவுக்கு இன்று காவடி தூக்கி கொண்டிருக்கின்றன. அதுதான் விசிகாவோட வாக்கு வங்கி விஜய் கிட்ட போவதுக்கு காரணம். தன்னுடைய வாக்கு வங்கி கரைகிறது என்று என்றாவது ஒரு தலைவன் என்னைக்காவது கவலைப்படுகிறான் என்றால் அவன் முதலில் கவனம் செலுத்த வேண்டியது தன்னிடம் என்ன குறை இருக்கிறது என்பதை கண்டறியத்தான். இருபத்தொன்னில் திமுகவை ஆதரித்த மாதிரி இப்போ ஆதரிப்பது ஏன் கடினம் என்றால், அன்றைக்கி அதிகாரத்தில் பத்து வருஷம் இல்லை, இன்றைக்கி அதிகாரத்தில் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் இருந்துட்டாங்க. ஏகப்பட்ட குறைகள், குற்றச்சாட்டுகள் இந்த அரசில் இருக்குது. ஆனால் எதிர்க்க வேண்டிய அளவுக்கு திமுகவை எதிர்க்காமல் ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்காங்க கூட்டணி கட்சிகள் என்பதுதான் அந்த கூட்டணி கட்சிகளுடைய உண்மையான தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய வருத்தம். இதை திரும்ப புரிஞ்சுக்கணும். அவர் நான் வந்து உன்னை பிஹெச்டி படிக்க வச்சா நீ பால்வாடிக்கு போகிறேன்றது சுயமாக சிந்தித்து முடிவு எடுக்கக்கூடிய தான் சொந்த தொண்டனுடைய அறிவு நேர்மையை அவர் கேள்விக்குறியாக்குகிறார். தன்னிடம் அவர்கள் கொத்தடிமையாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்று தான் என்ன தோன்றுகிறது. நான் உன்னை பிஹெச்டி படிக்க வைக்க வைத்தேன் என்பதிலேயே அந்த இருமாப்பு தெரிகிறது. நீங்கள் தான் படிக்க வச்சிங்க, ஆனால் சொந்தமாக முடிவெடுக்கிற அருகதையும் புத்தியும் உங்கள் தொண்டனுக்கு இருக்கா இல்லையா? நீங்கள் பிஹெச்டி படிக்க வச்சிங்கன்ற ஒரே காரணத்துக்கு நீங்கள் சொல்கிறது கேட்டு தான் அவன் நடந்துக்கணும் என்பது எதிர்பார்ப்பது வந்து ரொம்ப தவறான, மிக மிக தவறான ஒரு அணுகுமுறை. ஆனால் அந்த கவலைப்பட வேண்டிய விஷயம் உண்மை, அதை நான் ஒத்துக்கிறேன். ஒரு விசிகா மாதிரியான ஒரு தலித் எமான்சிபேஷன் பார்ட்டி பத்து பதினெண்டு ஆண்டுகளில் பிஜேபிக்கு விலை போகாத ஒரே தலித் தலைவர்னால் திருமா தான். அந்த அளவில் அவர் மேலே எனக்கு நிரம்ப மரியாதை உண்டு. ஆனால் தன் கட்சியோட வாக்கு வங்கி சிதறி கொண்டிருக்கிறது, பெரிய அளவில் விஜய்க்கு போய் கொண்டிருக்கிறது என்ற உண்மை அவர் மனதுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அதற்கு வந்து அவர் காரணமாக ஏதேதோ சொல்லுகிறார். தன் தலைமைக்கு விடப்பட்ட சவால் தன்னுடைய அரசியல் எங்கோ தவறாக போய் கொண்டிருக்கிறது என்பதன் வெளிப்பாடு தான் விசிகா இளைஞர்கள் பெரிய அளவில் விஜய் நோக்கி போவது என்கின்ற குறைந்தபட்ச புரிதல் திருமாவுக்கு வராத வரையில் அவர் இப்படியே புலம்பிக் கொண்டிருக்க வேண்டியதுதான்.
ஓகே, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான்செப்டுக்கும் நன்றி சார்.
நன்றி ரபின்சன்.